இந்தாங்க காஃபி. கொண்டா மருமோள. ஆமாம்மா, இப்படி வேளா வேலைக்கு காப்பியையும் குடிச்சுக்கிட்டு தூங்கு, மறுபடியும் எந்திரிச்சு உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு தூங்கு, இப்படியே நடந்துகிட்டே இரு. யாபடி உனக்கு வந்தது வராததுமா இப்படி தலை தெறிக்க சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கா? நான் என் வீட்ல உட்கார்ந்து காப்பி குடிக்க சாப்பிடுதேன் தூங்குதேன், உனக்கு என்னடி? என்னமோ உன் வீட்ல வந்து உட்கார்ந்துகிட்டு நான் காப்பி குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு தூங்குற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கா. என்னாச்சு மஞ்சு, ஏன் இவ்வளவு கோவமா இருக்கா? இங்க பாருங்க மைனி, நான் எங்க அம்மா கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன், உங்ககிட்ட எதுவும் பேசல, நீங்க எதுலயும் தலையிடாதீங்க. எடி மஞ்சு, என்னடி நீ வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சதுல இருந்து ஒரு தினுசாத்தா பேசிக்கிட்டு இருக்கா? அனுஷா இப்ப என்ன கேட்டுட்டான்னு அவள பத்தி இப்படி பேசிக்கிட்டு இருக்க? ஆமாம்மா, நீ இப்படி மருமக்கமா இருக்க, எப்ப பார்த்தாலும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இரு. வீட்ல என்ன நடக்கு ஏது நடக்குன்னு ஒண்ணும் தெரியாண்டா. ஏன் என் வீட்ல என்ன நடந்தா உனக்கு என்னடி? என்ன திருப்பி மாமியார் வீட்ல ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு எங்க ஓடி வந்துட்டே எப்படி? எனக்கு ஒண்ணும் அப்படி வரணும்னு அவசியம் ஒண்ணும் இல்ல. உங்களை விட எங்க மாமியார் என்ன நல்லபடியா தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. நானும் இவ்வளவு நாளா எங்க மாமியாரை பத்தி நான் புரியாம தான் இருந்தேன். இப்போ அவங்கள பத்தி நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். அவங்களும் என்ன மருமகளுக்கு மருமகளா மகளுக்கு மகளாவும் பாத்துக்கிட்டாங்க. அப்படி இருந்தா சந்தோஷம் தான். அப்புறம் என்னத்துக்கு இங்க வந்து நின்னுகிட்டு கணச்சுக்கிட்டு நிக்கா? ஏம்மா, உன் மருமக என்ன ரோட்ல வச்சு எப்படி அசிங்கப்படுத்தினாவோ தெரியுமா? என்ன பத்தி சொல்லுதா? ரோட்ல வச்சு அசிங்கப்படுத்தினாளா? ஆமா மஞ்சு, தேவையில்லாம யார பத்தியும் நீ பேசாத. இங்க பாருங்க மைனி, நான் என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு நீங்க எனக்கு சொல்லி தர வேண்டிய அவசியம் இல்ல. எனக்கு எல்லாம் தெரியும். யாவடி அவகிட்டயே மூஞ்ச காட்டிக்கிட்டு இருக்கா? உனக்கு இப்ப என்ன பிரச்சனை? இங்க வந்து நின்னுகிட்டு தாம் தூம்னு குதிச்சிட்டு கிடக்கா? நான் மனசு மாறி இப்ப எல்லார்கிட்டயும் நல்ல சகஜ பதிலா பேசிக்கிட்டு இருக்கேன். நீ மாறினதும் மாறாததும் உனக்கு தான் தெரியும். என்னம்மா நீ பெத்த மகளையே நம்ப மாட்டேக்கா? எடி, நீ உன் மாமியார் வீட்டுக்கு மனசு திருந்தி போனதுல இருந்து சரி நம்ம பிள்ளை திருந்திட்டான்னு இவ்வளவு நேரம் வரைக்கும் நம்பிக்கிட்டு இருக்கேன். ஆனா நீ என்னடானா திடீர்னு வீட்டுக்குள்ள வந்து நின்னுகிட்டு என்னத்தெல்லாமா பேசிக்கிட்டு இருக்கா? நான் பேசுறதுக்கும் ஒரு காரணம் உண்டுமா. கற்பகாக்கா, காஃபியை கையிலே வச்சுக்கிட்டு இருக்காதீங்க, குடிங்க, அப்புறம் ஆறி போயிடும். தலை வலிக்குன்னு சொன்னீங்கல்லக்கா, அதனால தானே சூடா காபி போட்டு கொண்டுட்டு வந்தேன், குடிங்கக்கா. பிரியா, வெளியே யாரோ பேசிக்கிட்டு இருக்க மாதிரி சத்தம் கேட்கல. அத்தையும் அனுஷாக்காவும் பேசிக்கிட்டு இருப்பாங்கக்கா, நீங்க காஃபியை குடிங்க. கொஞ்சம் கூட இந்த வீட்ல எனக்கு மதிப்பே இல்லம்மா, என்ன ஒரு மனுஷியாவே யாருமே மதிக்க மாட்டேக்காவோ. ஆஹா, இது மஞ்சு மைனி குரல் மாதிரிலாம் இருக்கு, என்னன்னு தெரியலையே, திடீர்னு இப்ப என்னத்துக்கு வந்திருக்காங்க? மனசு பூரா ஒரே சங்கடமா இருக்கு பிரியா. எதை பத்தி நினைச்சு நீங்க கவலையே படாதீங்கக்கா. அப்புறம் கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கிடுங்க, அப்புறம் உங்களுக்கு தலைவலி தான் அதிகமாகும். எல்லா பிரச்சனையும் கூடிய சீக்கிரத்துல சரியாயிரும்க்கா. நீங்க மேல காஃபியை குடிச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் படுத்து தூங்குங்க, அப்பதான் தலைவலி சரியாகும். சரி பிரியா. நீ மருமக மருமகன்னு எல்லாரையும் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கா, ஆனா அவங்க என்ன மதிக்கவே மாட்டேங்காங்கம்மா. மஞ்சு மைனி ஏதோ கோவத்துல பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. சரி, நம்ம என்னன்னு போய் பார்த்துட்டு வருவோம். கற்பாக்கா, சீக்கிரமா காஃபியை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுங்க. பிரியா, வெளியே வேற யாரோ பேசிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குல்ல. அதெல்லாம் நான் யாருன்னு பாத்துக்கிட்டுதான்க்கா, நீங்க கொஞ்ச நேரம் படுத்து தூங்குங்க. சரி பிரியா.
இங்க பாரு, என்ன விஷயம்னு ஒண்ணும் புரியாம நீ உன் பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காத. ஆமாம்மா, என்ன சொன்னாலும் உன் மருமக மாற நீ விட்டு கொடுத்துறவே செய்யாத, என்ன மட்டுமே ஏசிக்கிட்டே இரு. ஏடி, எனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? ஒண்ணு மட்டும் சும்மா நிறைய ஏசிக்கிட்டு இருக்கிறதுக்கு? என்ன விஷயம்னு முதல்ல சொல்லு. என்னன்னே சொல்லாம உன் பாட்டுக்கு என்னத்தெல்லாம பேசிட்டு கிடக்கா? வாங்க மைனி, நல்லா இருக்கீங்களா? உட்காருங்க, ஏன் நின்னுகிட்டே இருக்கீங்க? வாடி அம்மா பிரியா, நீயாவது எப்படி இருக்கான்னு கேட்டியா? என்ன மைனி என்னாச்சு, ஏன் இவ்வளவு கோவமா இருக்கீங்க? அதத்தான் பிரியா அத்தையும் இவ்வளவு நேரமா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சொல்லாம அவ பாட்டுக்கு அவ இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே இருக்கா. நான் ஒண்ணு உங்க வீட்ல வந்து விருந்து சாப்பாடு சாப்பிடுறதுக்கு வரல. என்ன மைனி உங்க வீடு எங்க வீடுன்னு பிரிச்சு பேசுறீங்க? இது நம்ம வீடு தானே? அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, இது உங்க வீடு, என் வீடு எங்க மாமியார் வீடு. பிரியா, மஞ்சமுடி என்ன சொல்லுதா பத்தியா? அவங்க மாமியார் வீடு தான் அவ வீடா. ஆமா ஆமா, மைனிக்குள்ள என்ன ஒரு பெரிய மாற்றம். எப்பா இந்த மாற்றம் அப்படியே மாறாம இருந்துடணும். இங்க பாருமா, நான் ஒரு நியாயத்தை கேட்டுட்டு போலாம்னு தான் வந்திருக்கேன். ஏத்தே, நீங்க கையில வச்சிருக்க காஃபியே ஆறி போயிட்டு கொண்டாங்க, நான் சூடு பண்ணி எடுத்துட்டு வரேன். வேண்டாம் அனுசா, இவ என்னத்தையோ நியாயத்தை கேட்க வந்திருக்கானா, அதெல்லாம் முடிச்சுக்கிட்டு நான் அப்புறமா காஃபியை குடிச்சுக்கிட்டேன். இந்த இதை கொண்டு போய் அடுக்காலையில மூடி வச்சுட்டு வா. சரிங்க தே. மஞ்சு, என்ன விஷயம்னு சொல்லு. ஏமா நீயே சொல்ல, நான் எங்க மாமியார் வீட்டுக்கு போனதுல இருந்து எப்பயாவது இங்க வந்து நான் யார்கிட்டயாவது பிரச்சனை பண்ணேனா? சொல்லுமா, எதுக்கு வாயை மூடிட்டு இருக்கா? நான் யார்கிட்டயாவது எந்த பிரச்சனையாவது பண்ணேனா? இல்லடி, அப்படி ஒரு பிரச்சனையும் பண்ணலையே. அப்புறம் ஏமா மைனி இந்த மாதிரி வேலையெல்லாம் பாக்காங்க? ஆஹா, மஞ்ச முடி இப்ப என்னத்துக்கு கண்ணீரை வடிச்சிட்டு இருக்கா? எடி, இப்ப என்னத்துக்கு நீலி கண்ணீரை மட்டும் வடிச்சிட்டு கிடக்கா? ஆமாமா, நான் கஷ்டப்பட்டு அழுதா உடனே நீலி கண்ணீரை வடிக்கானே சொல்லு. நான் என்னத்துக்கு மனசு கஷ்டப்பட்டு இப்படி அழுதேனே ஒண்ணுமே கேட்காத. இப்ப என்ன நடந்து போச்சுன்னு இப்படி கண்ணீரை வடிச்சிட்டு இருக்கா? என்னாச்சு மைனி? நான் அப்படி என்னமா பிரச்சனை பண்ணுனேன்? என் மேல அவங்களுக்கு என்னமா இப்படி கோவம்? யார பத்தி பேசிக்கிட்டு இருக்கா? ஏம்மா, நான் உனக்கு அடுத்தபடியா அம்மா மாதிரி பாக்குறதே கற்பக மைனி தாம்மா. ஏன் மருமகளுக்கு என்னடி கற்பக மைனி இப்படி பண்ணுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லம்மா. என்ன பிரியா இந்த மஞ்சமடி கற்பக அக்கா பத்தி குத்தம் சொல்லிட்டு இருக்கா? ஆமா அனுசாக்கா, அதுதான் எனக்கும் ஒண்ணும் புரியல. இது என் மருமகளுக்கு என்ன? அவ அவ பாட்டுக்கு அவ வேலையை தானே பாத்துக்கிட்டு இருக்கா. ஆமா, நான் என்ன சொன்னாலும் உன் மருமகளை மட்டும் விட்டு கொடுக்காம பேசு. இது என் மருமக என்னடி பண்ணுனா? அவளே தலைவலிக்குன்னு அவ பாட்டுக்கு ரூம்ல படுத்திருக்கா. ஆமா மைனி, அத்தை சொல்ற மாதிரி கற்பக அக்காவுக்கு 2 நாளா ஒரே தலைவலி. இப்ப கூட ரூம்ல தான் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. ஆமா, கற்பக மைனி என்ன ஏமாத்துன மாதிரி உங்க எல்லாரையும் ஏமாத்திட்டு தான் இருக்காங்க. எடி, மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போயிரு பாத்துக்க. இனி ஒரு நேரம் என் மருமகளை பத்தி குறை சொன்ன அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். சொல்ல சொல்ல நின்னுகிட்டே இருக்கா, போட்டி வெளியே. நீயா வெளியே போறியா இல்லனா கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளவா? இதே கொஞ்சம் பொறுமையா இருங்க தே, மஞ்சு மேல கோவப்படாதீங்க. எப்படி அனுசா இவ பேசுறத கேட்டு நான் பொறுமையா இருக்க? வீட்டுக்கு வந்ததுல இருந்து எல்லாரையும் பத்தி குறை சொல்லி குதிச்சுக்கிட்டே தானே இருக்கா. இப்ப கடைசியில பார்த்தா கற்பகத்தை பத்தி குறை சொல்லிக்கிட்டு இருக்கா. அவளை குறை சொல்றதுக்கு இவளுக்கு என்ன அருகதை இருக்கு? எனக்கு வர கோவத்துக்கு இவளை அடிச்சாலும் அடிச்சு போடுவேன். மரியாதையா இவளை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லு அனுசா. தே, கொஞ்சம் பொறுமையா இருங்க தே, என்ன ஏதுன்னு கேப்போம். மைனி வேற பாவம், அவங்க ஃபர்ஸ்ட் கோவமா தான் இருந்தாங்க, இப்ப அழுதுகிட்டுலாம் இருக்காங்க. இவ நடிப்பா, இவளை பத்தி நமக்கு எல்லாம் தெரியாமலா இருக்கு. உன் மருமக நடிக்க மாதிரி எனக்கு ஒண்ணும் நடிக்கணும்னு அவசியம் இல்ல.
எதுக்குமா என்ன அடிச்சா? பின்ன என்னடி, நிம்மதியா இருக்கப்பட்ட என் குடும்பத்துல திரும்பி வந்து பிரச்சனையை உண்டு பண்ணலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ? நேத்திக்கு உன் பெரிய மருமகளை திருநெல்வேலியில வச்சு பார்த்தேன். என்னது, கற்ப அக்காவை நேத்திக்கு திருநெல்வேலியில பார்த்தாளா? அனுசாக்கா, நமக்கு தெரியாம கற்ப அக்கா எப்ப திருநெல்வேலிக்கு போனாங்க? இவா ஒருத்தி எந்த நேரமும் பைத்தியம் கணக்கு பேசிக்கிட்டு இருப்பா. கற்ப அக்கா வீட்டுல இருக்காங்க. ஆமா, கற்ப அக்கா எங்கேயுமே வெளியே போகலையே. எடி, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? அவளே பாவம் 2 நாளா ஒரே தலைவலின்னு படுத்திருக்கா. இவ அவள திருநெல்வேலியில பார்த்தாளாம், திருநெல்வேலியில. ஆமாமா, நான் ஒண்ணும் பொய் சொல்லல, உண்மையதான் சொல்லுதேன். கற்பக மைனியும் அப்புறம் அவங்க கூட இன்னொருத்தவங்களும் வந்தாங்க. என்னது, கற்பக அக்கா கூட இன்னொருத்தவங்க வந்தாங்களா? எடி, மண்டைக்கு வெளிய இல்லாம பேசாத. இங்க பாருமா, நான் சொல்லத முதல்ல ஒழுங்கா கேளு. இதம்மா நடந்துச்சு. எடி, சந்தேகமே இல்ல, உனக்கு பைத்தியம் தான் புடிச்சிருக்கு. முதல்ல போக மாமியார் வீட்டுக்கு. பிரியா, நம்ம மஞ்ச முடி சொல்றத பார்த்தா, ஆமாக்கா, எனக்கும் அதுதான் ஞாபகத்துக்கு வருது. ஒருவேளை அப்படி இருக்குமோ? எனக்கும் கொஞ்சம் சந்தேகமா தான்க்கா இருக்கு. அதுவும் திருநெல்வேலியில வச்சு பார்த்தேன்னு வர சொல்லுதாங்கல்ல. அப்போ பிரியா, அத்தை மஞ்சுவா வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடாம கொஞ்சம் பாத்துக்க. நான் இப்ப வாரேன். எங்கக்கா போறீங்க? கொஞ்சம் பொறு பிரியா, இப்ப வாரேன். இங்க பாருடி, நீ சொல்லுற கதையெல்லாம் கேட்டுக்கிட்டு சும்மா உட்கார்ந்துகிட்டு இருக்கிறதுக்கு எங்களுக்கு ஒண்ணும் வேலை இல்லாம இல்ல. போ உங்க வீட்டுக்கு முதல்ல. மஞ்சு, இந்த போட்டோவை கொஞ்சம் பாரு. அனுசா, இது யாருக்குள்ள போட்டோ? நீங்களே பாருங்க தே. ரெண்டு பிள்ளைகளும் ஒரே முகச்சாடையா இருக்க மாதிரி இருக்கு. அனுசா, இந்த போட்டோவை கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்ல. நீ நேத்துக்கு திருநெல்வேலியில வச்சு பார்த்தது இவங்கள தானே? மைனி, நான் கற்பக மைனி பார்த்தேன்னு சொல்லிட்டு இருக்கோம்ல. அது இருக்கட்டும் மஞ்சு, முதல்ல இந்த போட்டோவை பார்த்து இவங்களான்னு சொல்லு. என்ன மைனி, நீங்களே என்ன குழப்பிக்கிட்டே இருக்கீங்க? நேத்துக்கு பார்த்தது கற்பக மைனியே தான். இவளுக்கு நான் என்ன சொல்லுதேனே புரிய மாட்டேங்குது, சொன்னதையே தான் சொல்லிக்கிட்டே கிடக்கா. அனுசா, இந்த போட்டோல இருக்குது நம்ம கற்பக மாதிரிலாம் இருக்கு. அட ஆமா, கற்பக மைனி மாதிரி தான் இருக்கு. ஆமா தே, இந்த போட்டோல இருக்குது கற்பக அக்கா தான். அப்ப இன்னொரு பிள்ளையும் கற்பக மாதிரியே இருக்கு. ஆமா, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க. எத்தி, இவங்க கற்பக அக்காவோட தங்கச்சி. என்னது, கற்பகத்தோட தங்கச்சியா? மைனி, என்ன சொல்லுதீங்க? ஆமா மஞ்சு, கற்பக அக்காவுக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்க. என்னது, மைனிக்கு தங்கச்சி இருக்காங்களா? என்ன அனுசா சொல்லியா? ஆமா தி, அனுசாக்கா சொல்றதெல்லாம் உண்மைதான். கற்பக அக்கா அவங்க தங்கச்சியை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்ததுனாலதான் அவங்களுக்கு தலைவலியே வந்துச்சு. நேத்து நான் திருநெல்வேலியில வச்சு பார்த்தது கற்பக மைனியோட தங்கச்சியாவா? ஆமா மஞ்சு, நீ பார்த்தவங்க கற்பகக்கா மாதிரியே தானே இருந்தாங்க. ஆமா மைனி, அப்படியே பாக்குறப்ப அச்சு அசலா கற்பக மைனி மாதிரியே தான் இருந்தாங்க. அவங்க கூட ஒருத்தவங்க வந்தாங்கன்னு சொன்னோம்ல, அவங்க கூட அவங்கள மைனி மைனின்னு தான் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. பிரியா, அப்ப அவங்க கற்பக மைனியோட தங்கச்சியோட சொந்தக்காரங்களா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாக்கா, அப்படியே தான் இருக்கும். பாவம் கற்பக அக்கா 2-3 நாளா அவங்க தங்கச்சியை பத்தி நினைச்சு எவ்வளவு வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க பத்தியா? மஞ்சு மைனி அப்ப நேத்து பார்த்தது கற்பக அக்காவோட தங்கச்சினா அப்ப சீக்கிரமா அவங்கள கண்டுபிடிச்சிடலாமே. என்னது, என் தங்கச்சியை நீ பாத்தியா? கற்பக அக்கா, மஞ்சு சொல்லு மஞ்சு, என் தங்கச்சியை நீ பாத்தியா? மைனி, அது வந்து நீ பேசிக்கிட்டு இருந்தத இவ்வளவு நேரமா என் ரூம்ல இருந்து நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். சொல்லு மஞ்சு, என் தங்கச்சி நீ எங்க வச்சு பார்த்தேன்னு? இங்க பாரு, இந்த போட்டோல இருக்கிறது நானும் என் தங்கச்சியும் தான். என் தங்கச்சி என்ன மாதிரியே தான் இருப்பா. சொல்லு மஞ்சு, தயவு செஞ்சு சொல்லு மஞ்சு, என் தங்கச்சி எங்க வச்சு பார்த்தேன்னு? கற்பகக்கா கவலைப்படாதீங்க, உங்க தங்கச்சியை சீக்கிரமா கண்டுபிடிச்சிடலாம். அனுசா, நீயாவது மஞ்சு கிட்ட கேட்டு சொல்லு அனுசா, என் தங்கச்சி அவ எங்க வச்சு பார்த்தான்னு. அழாதீங்க மைனி, உங்களை பார்த்தாலே எனக்கு வருத்தமா இருக்கு. நீங்க தான் அப்படி பேசுனீங்கன்னு உங்க மேலதான் நான் கோவப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்பதான் தெரியுது அவங்க நீங்க இல்ல, அவங்க உங்க தங்கச்சின்னு. அவங்கள நான் திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு தான் பார்த்தேன். அக்கா கவலைப்படாதீங்கக்கா, உங்க அத்தை வீடு திருநெல்வேலி தானே சொன்னீங்க. அப்ப உங்க தங்கச்சி இன்னும் அதே வீட்ல தான் இருப்பாங்கன்னு நினைக்கேன். சரிக்கா கவலைப்படாதீங்கக்கா, அதான் திருநெல்வேலியில இருக்காங்கன்னு மஞ்சு பாத்துருந்து சொல்லிருக்காள்ல, அப்புறம் என்ன? மடி கற்பகம், உனக்கு ஒரு தங்கச்சி இருந்தா அவ சின்ன வயசுலயே இறந்து போயிட்டான்னு தான் சொன்னா. மனசுல இருந்த கோவத்துல அந்த மாதிரி சொல்லிட்டேன். ஆனா இப்ப என் தங்கச்சி ஏதோ ஒரு கஷ்டத்துல இருக்கான்னு மட்டும் என் மனசு சொல்லிக்கிட்டே இருக்குது. கவலைப்படாத மருமவளே, உன் தங்கச்சிக்கு எதுவுமே ஆகாது.